அன்பர்களே நண்பர்களே, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த கோலம் போட்ட மாதிரி ஒரு செடி இருக்கே அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது பேர் தான் வாட்டர் மொசாக் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு சின்ன டப்பில் மூணு வாட்டர் பிளான்ட் வச்சுருக்கேன். ஒன்று வந்து வாட்டர் மொசாக், அதுக்கப்புறம் வந்து லோட்டஸ் வச்சுருக்கேன், அப்புறம் இன்னொன்று வந்து வாட்டர் பப்பி அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே ரொம்ப சின்ன சின்னதாக இருந்துச்சு. சரி இந்த அளவுக்கு க்ரோத் ஆகி வராதுன்னு நினச்சா இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரோத் ஆகி வந்திருக்கு. நான் வாங்கும்போது இப்படி குட்டி செடியாக தான் கொடுத்துருந்தாங்க. மூணு செடி கொடுத்துருந்தாங்க, மூணுமே செத்து போய் அப்புறம் ஒன்று தான் அதுக்கப்புறம் துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிச்சு. ஒன்று மட்டும் தான் பொழைச்சிருச்சு. அப்புறம் இது வந்து வாட்டர் பப்பி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சிடலாம் அப்படின்ட்டு இருந்தேன். பார்த்தா அதில் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் லோட்டஸ்லேயும் ஒரு சின்ன மொட்டு வைக்க ஆரம்பிச்சிச்சு. வச்சு ஒரு இருபது நாள் தாங்க ஆகும், அதுங்குள்ளேயும் இந்த தாமரை வந்து மொட்டை வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுலேருந்து நிறைய கிழங்குகள் பிரித்து பிரித்து சில பேர்த்துக்கு கொடுத்துட்டேன். வாட்டர் மோசாக்கும் அதுக்கப்புறம் அந்த வாட்டர் பப்பி செடியும் வேணும்னு கேட்டிருந்தீங்க. என்கிட்ட இந்த டப்பில் இருக்கிற அளவு தான் இருக்குங்க, அதிகமாக இல்லை. அதிகமாக பரவி வளர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தரேன், சரிங்களா? அதே மாதிரி இந்த லோட்டஸ் வெரைட்டியும் ஏதோ ரெண்டு மூணு டியூபர் தான் இருக்குது, அதிகமாக இல்லை. அப்புறம் நம்ம வீட்டில் இருந்த அந்த மினியேச்சர் அல்லியும் இன்றைக்கி பூ வச்சிருச்சு. இதில் நிறைய பூ பூக்குங்க, சின்ன டப்லேயே.